Hi friends, S Dhanamagiya naan சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எலுமிச்சம்பழம் தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சம்பழம் ஊறுகாய் பார்க்க போகிறோம். பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நாலாக குட்டி குட்டியாக ஒன்று போல் ஒரே மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுட்டு நான் வந்து பதினஞ்சு நாள் அதை வந்து உப்பு போட்டு ஊற வச்சுருந்தேன். நல்லா உப்பு போட்டு குலுக்கி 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 ஊற வச்சுருந்தேன். இது பாருங்கள், நல்லா ஊறி அப்படியே வெந்தது மாதிரி வந்துடும். அந்த உப்புலேயே நல்லா ஊறிச்சுன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த கிரேவியோட உப்பில் நல்லா ஊற வைக்கணும். டெய்லியுமே அதை எடுத்து கைப்படாமல் கிண்டி விடணும். டப்பாக்குள்ளே போட்டு நல்லா ஊற வச்சிடணும். உப்பில் ஊற ஊற நம்ம எவ்வளோ நாளும் நல்லா ஊற வைக்கிறோமோ அந்த ஊறுகாய் வந்து கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும், நல்லா ஊறிடுச்சு. பதினஞ்சு நாள் கழிச்சு இது ஊறினது பாருங்கள், வெந்தது மாதிரியே இருக்குது பாருங்கள். இந்த தோல்லாம் அப்படியே சுரு இந்த மாதிரி கலர் மாறி நல்லா அப்படியே வெந்துருச்சு பாருங்கள். வெந்தது மாதிரி ஊறிடுச்சு பாருங்கள். நான் டப்பாவில் தான் போட்டிருந்தேன். டப்பாவில் போட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு கீழே அந்த டப்பாவில் கொட்டி காமிக்கிறேன். இந்த தோலே பார்த்தி நல்லா வெந்தது மாதிரி இருக்கும். இந்த கலரே மாஞ்சி மாறிடும் அப்படியே எல்லோ கலர். இந்த மாதிரி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்லோ ப்ராசஸ் பண்ணால் தான் ஊறுகாய் நல்லா வரும். உடனே உடனே நம்ம போட்டால் வராது. வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். வானிலை அடுப்பில் வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயம் குளிர்ச்சி, உரப்பும் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். எப்பயுமே ஊறுகாய் வந்து நல்லெண்ணெயில் போடுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறேன். எண்ணெய் லைட்டாக காஞ்சோடனே பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்புன்னு நமக்கு கடையில் கொடுப்பாங்க. கடுகு உளுந்தம் பருப்பில் வந்து நமக்கு பருப்பு இருக்க வேண்டாம். பருப்பு இருந்துச்சுன்னா ஊறுகாவோட டேஸ்ட்டு கெட்டுரும். அந்த ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது, அந்த பருப்பு இருக்கக்கூடாது. அதனால் அந்த கடுகு உளுந்தம் பருப்பு என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், கடுகை மட்டும் தனியாக பிரிச்சிடலாம். அந்த உளுந்தை வந்து அந்த ஒன்று ஒன்று உளுந்து இருக்கும் பாருங்கள், தாளிக்கும் போது போட்டு தான் கொடுப்பாங்க. வெறும் கடுகும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற கடுகு உளுந்தம் பருப்பு இருந்ததுனால நான் கடுகு தனியாக, அந்த உளுந்தம் பருப்பு தனியாக அந்த மாதிரி பிறக்கி வச்சுட்டேன். இந்த மாதிரி கடுகு மட்டும் நமக்கு இருந்தால் போதும் ஊறுகாய்க்கு. கடுகு போட்டுட்டு இது வந்து வெந்தயத்தூள். ஊறுகாய்க்கு வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்குறது வெந்தயத்தூள் தான். வெந்தயத்தூள் போட்டோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கருவேப்பிலையுமே ஈரம் இல்லாமல் பறித்து கழுவிட்டு ஈரம் இல்லாமல் போடுங்க. எந்த பொருளுமே தண்ணி இதில் வந்து இருக்கவே கூடாது. அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். நம்ம ஊற வச்சு எடுத்த இந்த எலுமிச்சங்காய் அதையும் நல்லா போட்டுட்டு நல்லா ஒன்று போல் எண்ணெயில் நல்லா முங்குற அளவுக்கு கிண்டி விடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து எண்ணெய் உப்பு சேர்க்குறோமோ ஊறுகாய் வந்து நல்லா கெடாமல் வரும். மெதுவாக சிம்மில் வச்சு ஒன்று போல் கிண்டி விடணும். இதில் வந்து உப்பு சேர்க்க தேவையில்ல. ஏன்னா ஆல்ரெடி நம்ம எலுமிச்சங்காய் அதை வந்து உப்பு சேர்த்தே தான் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா. இங்கே பாருங்கள், அந்த கிண்ணத்தில் நம்ம எலுமிச்சம்பழம் ஊற வச்சுருக்கோம்ல, ஊற வச்சு எடுத்தோம்ல, அது அந்த கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள்.
இதை கிண்டினோடனே நம்ம மிளகாத்தூளை போட்டுருவோம். நான் வந்து கம்மியாக தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு ஹாஸ்டலில் வச்சு சாப்பிட்றதுக்காக இது பண்ணிக்கிட்டுருக்கேன். நிறைய மிளகாத்தூளும் போடலாம். இந்த இந்த மிளகாத்தூள் வந்து நல்லா காரமாக இருக்கும். ஆமாம், கம்மியாக தான் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் நிறைய போட்டுக்கலாம், போட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். நான் ஓரளவுக்கு ஒரு ஐம்பது கிராம் தான் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நல்லெண்ணெயில் இருக்கிறதுனால கொஞ்சம் உரப்பு இதாக இருக்கும். நல்லா ஒன்று போல் ஸ்லோவாக வச்சு கிண்டணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே அது வேகணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.